தெரியாமல் செய்த தவறுகளுக்கெல்லாம் விரதத்தில் மன்னிப்பு உண்டு. தெரிஞ்சே ஒரு தவறு, இதெல்லாம் செய்யக்கூடாது தெரிஞ்சும் மற்றவங்க சொல்லி காதுல விழுந்தும் நம்ம அந்த தவறை செய்தோம்னா 3 மலம் அழித்தல் தான் கந்த சஷ்டி. 3 மலம்ங்கிறது என்னன்னா, நல்லா கறி மீன் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அதெல்லாம் நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ற உள் சக்தியை அடக்கும் தன்மையை வந்து உருவாக்கக்கூடிய அற்புத இது வந்து, அதாவது பிம்பம், கும்பம், அக்னி, இந்த மூன்றையும் நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம்னாலே வீட்டில் வழிபடுவதற்கு சிறந்த முறையாக இருக்கும். அமாவாசை அடுத்த நாள் பிரதமையிலிருந்து தொடங்குற விரதம். ஆனா அந்த 6 நாள் விரதமே எனக்கு என்னன்னா பெண்கள் சிறப்பாக இருக்கலாம்.
இந்த விரதம் கலைஞ்சிருச்சு, ஏதாச்சும் சமிக்கைகள் இருக்கா? விரதம் வந்து உங்களுக்கு காட்டி கொடுக்குமா? அது மாதிரி விஷயங்கள் இருக்கா?
இருக்குது. நம்ம விரதம் இருக்கும்போது ஆனா இங்க என்னன்னா எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, உடல் வந்து சுத்தமாங்கிறத அறியவே இல்லை. விரதம் இருக்கணும் காமனா, அந்த ஒரு வார்த்தை உடல் சுத்தம்னா.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யார் பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவர்கள் தான் இருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம் மேடம், இப்போ கந்த சஷ்டி வருது, அதுக்கு வந்து நிறைய பேர் விரதம் இருப்பாங்க.
வணக்கம்.
இப்போ முதல் முறையாக விரதம் இருக்கிறவங்களுக்கும் இதுக்கு முன்னாடி விரதம் இருந்தவங்களுக்கும் என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க? என்ன மாதிரியான விரத முறையில் கடைப்பிடிக்கணும்? ஏன்னா தெரிஞ்சு இருக்கிறவங்களும் இருக்காங்க, தெரியாமல் இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. என்னென்ன விஷயங்களை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் இந்த காலங்களில்?
கடவுள் மேல் பக்தி இருக்கணும், பயம் இருக்கக்கூடாது. அதுதான் முதல்ல விரதத்தில் வந்து. பக்தினா இப்போ நம்ம மனுஷங்களை வந்து ஈஸியாக எளிதில் அப்ரோச் பண்ணுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு கடவுளை வந்து அவ்வளோ ஈஸியாக டேக் it ஈஸியாக எடுக்கக்கூடாது.
ம்.
இப்போ வந்து ஏற்கனவே விரதம் இருந்தவர்களுக்கு வந்து அந்த தப்பு தவறுகள்லாம் புரியும்.
ம்.
நான் இந்த தவறு செய்தேன், இந்த மாதிரிலாம் நான் நடந்திருக்கக்கூடாது, அதெல்லாம் வந்து இப்போ புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு என்னென்னா பயம் ஜாஸ்தியாக, பயங்காட்டுற தன்மை அதிகமாக இருக்கும். இங்கே பயந்தீங்கன்னா அங்கே பக்திக்கு வலிமையே இருக்காது. அதனால் கடவுளை வந்து பயத்தில் அணுகக்கூடாது, பக்தியுடன் அணுகுனீங்கன்னா அது உங்களுக்கு சக்தியாக கிடைக்கும். பொதுவாக வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து என்னென்னா, தவறுகள் தெரியாமல் செய்த தவறுகளுக்கெல்லாம் விரதத்தில் மன்னிப்பு உண்டு. தெரிஞ்சே ஒரு தவறு, இதெல்லாம் செய்யக்கூடாது தெரிஞ்சும் மற்றவங்க சொல்லி காதில் விழுந்தும் நம்ம அந்த தவறை செய்தோம்னா அதுக்கு மன்னிப்பு கிடையாது. 3 மலம் அழித்தல் தான் கந்த சஷ்டி. 3 மலம்ங்கிறது என்னென்னா ஆணவம். ஆணவத்தை அழிக்கணும். ஒரு நான் என்ற அந்த கந்த சஷ்டி கவசம், kanda sashti viratham இருக்கிறவங்க வந்து ஆணவத்தை அழிக்கணும். ஆணவங்கிறது நான் என்ற அகந்தையை எடுக்கணும். என்னால் தான் முடிஞ்சது, என்னால் தான் இது செய்ய முடியும், என்னால் மட்டும்தான் இந்த விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிற நான் எந்த விரதம் எடுத்தாலும் நான் என்ற அகந்தையுடன் நம்ம வந்து விரதம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது மலம் வந்து என்னென்னா இது கர்மா. கர்மானா கண்மம் அப்படிம்போம். அந்த மலம் வந்து செயல்களை அதிகமாக செயல்படுத்தக்கூடாது. நம்ம வந்து அதிக செயல்கள் செய்யும்போது நிறைய பிழைகள் ஏற்படும். அதனால இந்த சஷ்டி விரதத்தப்பம் செயல்களின் அளவு குறைக்கணும். அந்த செயல்களை அளவு குறைக்கணும்னா நம்மளுடைய உள்சக்தி வந்து கொஞ்சம் குறைவாக ஆக்டிவேட் பண்ணுவது தான் உண்ணா நோன்பாக நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு மிளகு விரதம் அது பண்ணும்போது நம்மளுடைய செயல்களை கண்ட்ரோல் பண்ணுவோம். நம்ம நிறைய செயல்கள் இந்த 6 நாட்களே நம்மளுடைய எனர்ஜியை வேஸ்ட் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த செயல்களின் அளவை கண்ட்ரோல் பண்ணுறது, மற்றவங்களுக்கு செயல்களை செய்ய தூண்டுவது. நீ இந்த நான் இருக்கிறேன், நான் இந்த விரதத்தில் இருக்கேன், ஆனால் இந்த செயலை எனக்கு பதிலாக நீ செய்யி அப்படிங்கிறதையும் மற்றவங்களுக்கு அதை இது பண்ணுவதும் கூடாது. செயல்களின் அளவை குறைக்கணும், மற்ற உங்களுடைய கர்மாவை மற்றவங்களை செய்ய வைக்கிற தூண்டுதலும் கூடாது. அதனால நம்ம வந்து அந்த உண்ணா நோன்பும் மௌன விரதம்லாம் அந்த செயல்களின் அளவை குறைக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து மாயை. இந்த மாயைங்கிற மலத்தை நம்ம அடக்குறோம். மாயைங்கிறது வந்து வன்மம் அதெல்லாம் சேர்ந்ததுதான் மாயையாக வரும். அதனால நம்ம வந்து எந்த மாயையும் எதை பார்த்து நம்ம மாயை, கண்ணாடியை பார்த்தா நம்ம மாயைக்குள் உள்படுவோம். நான் இவ்வளோ அழகா இருக்கேனா, இல்லாட்டா நான் ஏன் இந்த விரதத்தில் அசிங்கமாக இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு இந்த மறையும் மாயை மேல் அதிக அக்கறைப்படக்கூடாது. நம்ம அலங்காரமோ இல்லாட்டா அலங்காரங்கிறதுல நம்ம வந்து அதிகமாக உன்னித்து கவனிக்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன தேவைங்கிறதை அதிகமாக, இந்த உடலுக்கு என்ன தேவைங்கிறத அந்த மாயைகள் சிக்கி சிக்கி மாட்டக்கூடாது. இதெல்லாம் மறையும் சக்தியாக மாயை, அது ஒரு மலம். அப்போ இந்த மாயை சக்தியும் அழிக்கிற தன்மையில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத அந்த 3 மலங்களையும் நம்ம கலைந்து போடுவது தான் இந்த சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதத்துல நான் இவ்வளோ நாள் விரதம் இருந்தேங்கிறது முக்கியம் இல்லை, நான் பக்தியுடன் இருந்தேங்கிறது முக்கியம் இல்லை. இந்த 3 மலத்தையும் நான் கழித்தேனா அந்த 6 நாள் விரதத்தில் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ம்.
அதனால் இந்த 3 மலம் யாரு கழிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் சிறப்பாக இருக்கும்.
சரி. இப்ப மற்ற விரதங்களுக்கும், இந்த கந்த சஷ்டி விரதத்துக்கும் உள்ள வித்தியாசம்னா என்ன சொல்லுவீங்க? இதோட பலன் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது?
மற்ற விரதங்கள் வந்து எல்லா 48 விரத நோன்புகள் இருக்குது, 21 விரத நோன்புகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த சஷ்டி விரதம் வந்து நம்ம தசைகளின் இறுக்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இரத்த ஓட்டத்தின் இது வீரியம் அப்படிங்கிற இரத்த ஓட்டத்தினுடைய வீரியமும் அதிகரிக்கும். நம்ம விரதம் இருக்கும்போது உள் சூடு அதிகரிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி வந்து மகா கந்த சஷ்டி வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் வரப்பட்டது. நீங்கள் பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் வந்த அந்த 6 நாள் வந்து பார்த்தீங்கன்னா உடலின் உஷ்ணம் வெளியில குளிராக இருக்கும், உள்ளுக்கு நம்ம ஒளியை ஏற்றுகிறோம். அப்போ உள்ளொளி ஏற்றும் போது அந்த உடல் வந்து வெளியில் உள்ள அந்த குளிரை இது பண்ணுது, சமநிலைப்படுத்துகிறது. அதுக்காக ஏற்படுத்திய அழகான விரதம் இது. வந்து மற்ற விரதங்களோட கம்பேர் பண்ண முடியாது. இது சீதோஷ நிலையை கம்பேர் பண்ணி நம்ம உடலுக்கு அழகான ஊட்டம் கொடுக்கக்கூடிய, நோய்களை அழிக்கக்கூடிய தன்மையுடைய ஒரு விரதம். அதனால இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து மற்ற விரதங்களோட இது பெஸ்ட்டா அப்படிலாம் நான் கேட்குறத விட, உங்களுடைய வெளியுள்ள ஒரு அட்மாஸ்பியரான ஒரு இடத்துல நல்லா கறி மீன் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோன்னா நம்ம உடம்பு வந்து வேற சக்தியில இழக்க நேரிடும். அதெல்லாம் நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ற உள் சக்தியை அடக்கும் தன்மையை வந்து உருவாக்கக்கூடிய அற்புத இது வந்து இந்த kandha sashti viratham. அதனால இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 6 நாள் மிளகு விரதங்கிறது உங்களுடைய எல்லா அந்த மாயை கண்மம் இதை அடக்குவதற்காக அழகாக ஏற்படுத்திய அழகான ஒரு சீதோஷ நிலைக்கு தக்கன உள்ள விரதம் இந்த 6 நாள் விரதம். இது வந்து இருக்கும்போது நிறைய நற்பயன்கள் நமக்கு கிடைக்கும். அது அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்களுக்கு தெரியும்.
ஓகே. அதான் நீங்க சொல்றீங்க. இந்த காலகட்டத்தில என்னென்ன மாரியான விஷயங்கள் வீட்ல கடைபிடிக்கணும்?
அதாவது கந்த நான் 3 மலம் சொல்லிட்டேன்.
ஆமா.
அதே போல் 3 உண்டு. எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவன் 3 3ன்னு வருதுன்னா முக்கண்குள்ள உள்ளவன்கிட்ட இருந்து வந்தவன், 3 கண்ணுக்கிட்ட இருந்து வந்தவன், அவருடைய பிம்பம் தான் முருகன்.
ஆமா. முருகன். ஆமா.
சிவனுடைய பிம்பம் முருகன். அதான் 3 கண் 3 அந்த 3 3 வருது. இப்போ 3 முழம் வணக்கணும். அதே போல் அவனை வீட்டில் வச்சு வணங்குறதுக்கு பிம்பமாகவும் கும்பமாகவும் அக்னியாகவும் மூன்றையும் ஒன்றா வைத்து வணங்கும் போது வீட்டில் வைத்தாலும் சரி, அங்கே கோயிலை பார்த்தீங்கன்னா வேள்வியாக நடத்தப்படும். பிம்பம் அப்படின்னா என்னன்னா, பிம்பம் உருவத்தை கொண்டு. பிம்பம்னா எல்லாரும் நினச்சிக்கிறாங்க சிலை அப்படின்னு நினைக்கிறாங்க. பிம்பம்னாலே நம்மளுடைய நிழலே ஒரு பிம்பம் தான். அப்போ ஒரு உருவ வடிவமைப்பு ஃபோட்டோவை எடுத்துக்கலாம். ஃபோட்டோவை வச்சு வீட்டில் உங்கள் பிம்பமாக முருகர் ஃபோட்டோவை எடுத்துக்கலாம். அதுதான் பிம்பம். கும்பம், கும்பங்கிறது தாய் தகப்பனை குறிப்பதாக இருப்பதாக கலசம் வைக்கிறது. அதனால கும்பம் கலசம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னி. அக்னிங்கிறது நம்ம வந்து எரியும் வேள்வியை குறிப்பதாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி தீபாதாரணை காட்டுவதே அக்னிக்குள்ள தத்துவம் தான். அப்போ உங்களுடைய அக்னிங்கிற அதுவும் ஒன்று, நம்ம உடலில் உள்ள உருவாக்கக்கூடிய அந்த விரதத்தினால் உருவாக்கக்கூடிய அந்த அக்னியும் குறிப்பதாக இருக்கும். அதனால இந்த மூன்றையும் ஒரு நோக்க பார்த்து நம்ம விரதம் இருப்பது, வீட்டில் வச்சு விரதம் இருப்பது சிறப்பாக இருக்கும். அந்த 3, அதாவது பிம்பம், கும்பம், அக்னி, இந்த மூன்றையும் நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம்னாலே வீட்டில் வழிபடுவதற்கு சிறந்த முறையாக இருக்கும்.
இப்ப ஆண்கள், பெண்கள் 2 பேருக்கும் ஏதாச்சும் விதிவிலக்குகள் இருக்கா இதுல?
இதுல வந்து என்னன்னா, இப்ப 48 நாள் விரதம் அப்படி ஒண்ணு வைக்கிறாங்க.
ம்.
21 நாள் விரதமும் இருக்குது. அப்புறம் 6 நாள் விரதம் இப்படி இருக்குது. இந்த 48 நாட்கள் விரதம் வந்து பெண்களால் எடுக்க முடியாது. இது பெண்களுக்கு ரொம்ப அது வந்து ரொம்ப கடினமான விரதம். 48 அவங்களுக்கு இயற்கை சூழ்நிலையான மாதவிடாய்க்குள்ளதுல அவங்க அகப்பட்டுருவாங்க. அதனால அவங்களுக்கு 40. அது மட்டும் இல்லாமல் நம்ம 48 நாள் விரதம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி விரதம் வருது, மகாலய அமாவாசை வருது.
ம்.
இந்த விரதங்களுக்கெல்லாம் யார் துணையா இருக்கணும்னா பெண்கள் தான் துணையா இருக்கணும். எல்லா விரதத்துக்கும் பெண்கள் சப்போர்ட் இல்லாமல் எந்த விரதமும் நிறைவேற்ற முடியாது வீட்டுக்குள்ள. அப்புறம் அது போக நவகிரகங்களுடைய நவராத்திரியுடைய கொழு வைத்தல் இருக்குது. இதெல்லாம் பெண்ணை சார்ந்தே இருக்குது. அவள் கொஞ்சம் ஊட்ட சக்தியோட இருந்தாதான் இந்த விரதங்களெல்லாம் அவள் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். அதனால் 48 விரதங்கள், 48 நாள் விரதங்கள்ங்கும் போது ஒன்லி ஒரே ஒரு இது முருகனை மட்டும் நோக்கும் நோக்கத்தில் இருந்தால் மட்டும் தான் 48 விரதங்கள் இருக்க முடியும். ஆனால் இங்க வரிசையாக அம்பாளுக்கும் இருக்குது, பெருமாளுக்கும் இருக்குது, முருகருக்கும் இருக்குது. அதனால இந்த படிப்படியான ஒரு விஷயம் நமக்கு நான் வருவதனால நம்ம வந்து கரெக்டா புரட்டாசி மாசம் முடிந்து அதிலே கொழு எல்லாம் முடிஞ்சிரும். முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வர விரதம் தான் நமக்கு சிறப்பாக இருக்கும். அதனாலதான் சஷ்டி விரதம்னே சொல்லியிருக்கோம். 48 நாள் விரதங்கள் நம்மளுக்கு. அமாவாசை அடுத்த நாள் பிரதமையிலிருந்து தொடங்குற விரதம். ஆனா அந்த 6 நாள் விரதமே எனக்கு என்னன்னா பெண்கள் சிறப்பாக இருக்கலாம். இந்த 6 நாளுமே தீபாவளி முடிஞ்ச மறுநாள், தீபாவளிக்கு முடிஞ்ச மறுநாள் அமாவாசை வரும். அதுக்கு அடுத்து இருந்து நமக்கு விரதம் ஸ்டார்ட் ஆயிரும். அப்பங்கும்போது இந்த பிரதமையிலிருந்து தொடங்குற விரதம் தான் நம்மளுக்கு பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவ வந்து எல்லா தெய்வத்தையும் வணங்கக்கூடியவள். அதனாலதான் அடுக்கடுக்கா வருது எல்லாமே சக்தி ரூபமாக கிரக வழிபாடு. அந்த நவகிரக நம்ம நவராத்திரிக்குள்ள அது நவ கிரகங்கள் நவராத்திரி இதெல்லாம் ஆக்கியது. அவ சக்தி ரூபமாக நம்ம வீட்டு பெண்ணை வழிபடணும். அது முக்கியமான விரதம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை நம்ம முன்னோர்களுடைய விரதம், அதுவும் முக்கியமானது. இதெல்லாம் அவளால் ஆக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தவிர்த்து இங்க வர முடியாது. அதனால இந்த 6 நாள் விரதமே சிறப்பாக இருக்கும். இல்லாட்டா கூட 21 நாள் விரதம் கூட நீங்க எடுங்க. ஆனால் 48 நாளுக்கு விரதம் பெண்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஆண்கள் எடுக்கலாம். ஏன்னா ஆண்கள் வந்து உள் செயல் கம்மி, வீட்டுக்குள் அவனுடைய செயலாற்றல் கம்மி, வெளிப்புற செயல்கள் இருக்கு.
ம்.
அவனுக்கு உதவி புரிய மந்திரியாக மனைவி இருக்கிறாள். அதனால அவனுக்கு இது ஓகேவாக இருக்கும். ஆனா பெண்ணுக்கு வந்து அவளே தான் மந்திரியாகவும் அவளே தான் ராணியாகவும் அவளே தான் அந்த வீட்டை ஆளுமை பண்ணக்கூடிய தன்மையில் இருப்பதனால் அவ வந்து அதை வந்து கவனமாக பார்த்து எடுக்கணும். எல்லாரும் சொல்ற மாதிரி 48 நாள் இருக்கும்போது எல்லா உறுப்புகளும் ஒவ்வொரு செயலை செய்யும். கண்ணு ஒரு செயலை செய்யும், மூக்கு ஒரு செயலை செய்யும், கை ஒரு செயல். அதே போலதான் நம்ம தெய்வங்களும். பெருமாள் ஒரு செயலை செய்வார், முன்னோர்கள் ஒரு செயலை செய்வார்கள், நவ கன்னியர்களும் நம்மளுக்கு ஒண்ணு ஒண்ணு செய்வாங்க. இவங்களுடைய செயல்கள்லாம் நம்மளுக்கு தேவை. வெறும் நான் ரத்தத்தை மட்டும் வச்சு வாழ்ந்துருவேன்னா முடியாது இல்லையா? ஆனா எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபட்டு தான் நம்ம முருகர் வந்து எனக்கு நீ 48 நாள் விரதம் இருக்கணும்னு அவர் ஆக்குப்பை பண்ணி கேட்டதும் இல்லை.
ஆமா.
இது மனிதர்களாக உருவாக்கி நம்மளா ஒண்ணு ஒண்ணு பிம்பத்தை உருவாக்கிக்கிறோம். அதனால 6 நாள் விரதம் பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஓகே. சரி மேடம். அதே மாரி இன்னொரு கேள்வி மேடம். என்னன்னா, இந்த விரதம் கலைஞ்சிருச்சு. நான் நேரா இருந்துகிட்டு இருக்கேன். இருந்தாலும் அதுக்கான பயன் இல்ல அப்படின்னு ஏதாச்சும் சமிக்கைகள் இருக்கா? விரதம் வந்து அவங்களுக்கு காட்டிக் குடுக்குமா? அது மாரி விஷயங்கள் இருக்கா? பொதுவாவே கேட்கிறேன்.
இருக்குது நிறைய நம்ம விரதங்கள் இருக்கும்போது நிறைய தீட்டு சொற்கள் வரும்.
ம்.
யாராச்சும் இறந்துட்டாங்க அந்த மாதிரி தீட்டு சொற்கள் வரும். வீட்டில் ஏதாச்சும் விலங்குகள் வந்து துர்மரணம், அதுல நம்ம வந்து அப்படி ஸ்ட்ரெஸ் ஆகி உட்கார்றது. இந்த மாதிரி விரதங்கள் களையதுக்கு நிறைய யாராச்சும் உடம்பு முடியாம போயிடும் வீட்டில் உள்ளவங்க, அதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்து பொதுவாக விரதம் இருக்கிறதுக்கு எலிஜிபிள் வந்து என்னன்னா உடல் சுத்தமாக இருக்கணும். நம்ம கடவுளுக்கு படைக்கப்படுற ஒவ்வொரு உணவையும் சுத்தமாக படைக்கிறோம். நம்ம உடலை தான் கடவுளுக்கு படைக்கிறோம் சஷ்டியில.
ம்.
ஏன்னா உடல்ங்கிறது நம்ம உணவுகளை எல்லாம் இழந்து நல்ல சிந்தனையுடன் நம்ம உடம்பு, ஆத்மா எல்லாத்தையும் சுத்தப்படுத்துகிற முறையில் நம்ம இருக்கிறோம். ஆனால் இங்கே என்னன்னா, எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, உடல் வந்து சுத்தமாங்கிறத அறியவே இல்லை. விரதம் இருக்கணும் காமனாக, அந்த ஒரு வார்த்தை. உடல் சுத்தம்னா கர்ப்பிணி பெண்ணாக இருக்கக்கூடாது, இன்னொரு ஆத்மா உள்ளுக்கு வளரும். அதனால கர்ப்பிணி பெண்ணாக இருக்கக்கூடாது. மாத்திரைகள் சாப்பிடும் உடம்புக்கு விரதங்கள் ஆகாது. ஏன்னா பழுதாகிவிட்டது உடல். அதனால மாத்திரை மருந்துகளுக்குள் ஆட்கொள்ளும் உடலுக்கு தகுதி கிடையாது. அப்புறம் வயதானவர்கள், நரம்பு தளர்ந்து சதை தளர்ந்து இருக்கிறவங்களுக்கு விரதங்கள் ஆகாது. இப்படி நம்மளுடைய முதியவர்களுக்கு ஆகாது. ஒரு மாதவிடாய் இது நின்னவங்களுக்கும் ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு எலும்புகள்லாம் பலவீனம் அடையும். அதனால அவங்களுக்கு அந்த நேரம் அந்த கால அளவுக்கு அவங்களுக்கு போகணும். அதனால இவங்கெல்லாம் விரத கடினமான விரதங்கள் மேற்கொண்டால் அது இறைவனை ஏற்றுக்கொள்ள மாட்டார். நான் உன்னை நல்லபடியாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனால் இறைவனுக்கு தூய உள்ளமும் நல்ல உடம்பும் பெற்று அவரை வழிபாடு பண்ணும்போது அங்கே நல்லா இருக்கும். வழிபாடு இல்லை, விரதம் இருந்தால். நீங்கள் உங்களை துன்புறுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்தி அப்படி ஒரு விரதத்தை இருக்கும்போது நீங்கள் படுற கஷ்டம் அந்த இறைவன் தாங்க மாட்டார். ஆனால் நல்ல உடல் வாகு உள்ளவங்க, நல்ல பலம் உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ரீஃப்ரெஷ் எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த எனர்ஜியை நீங்கள் உணர முடியும். ஆனால் உங்களை உடல் ஆரோக்கியம் இருக்கும்போது இந்த உடலுடைய ஆரோக்கியம் வந்து போராடும். எனக்கு இது ஒவ்வொரு உறுப்பும் போராடுற தன்மையில் இருக்கும். அப்பங்கும்போது அதுக்கான ஒரு இது வந்து இந்த விரதம் வந்து சரியாக இருக்காது. அப்போ அந்த விரதங்களை வந்து கரெக்டாக நம்ம கைட் பண்ணி கரெக்டாக நம்மளுக்கு எந்த விரதம் நமக்கு சூட்டபிள், நிறைய விரதம் சஷ்டியில் இருக்குது, அதில் எந்த விரதம் சூட்டபிள் அப்படிங்கிறத எடுக்கணும் ஒழிஞ்சு நீங்கள் இஷ்டத்துக்கு விரதம் இருக்கிறதோ நம்மளுடைய உடலையோ எதையுமே யோசிக்காமல் இருக்கிறது அது தவறு. இப்படி இருக்கும்போது நம்ம உடல் ஆரோக்கியம் சரியில்லாதப்போ நீங்கள் விரதம் இருக்கும்போது தலை சுற்றி விழுந்தாலும் விரத தடை. உடம்பில் வந்து யாராச்சும் உடல்ல சுகம் இல்லாதவங்க இருந்தாங்கன்னா அங்கேயும் விரத தடை. அப்போ உண்மையான பக்திக்கு வந்து அங்கே நம்மளுக்கு தவறுகள் நிலைக்குது அப்படிங்கிறது முக்கியம். அதனால் வீட்டில் ஆரோக்கிய கேடாக இருக்கும்போது நம்ம உங்களால் மைண்ட் வந்து ஒரே இடத்துலயே இருக்காது. ஏன்னா இங்கே கண்மம் கர்மா செயல்கள் குறைக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இங்கே கர்மா செயல்களை அதிகமாக்குவீங்க. அதனால் இந்த மாதிரி தடைகள் வரும்போது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம்.
Okay madam. பல பேருக்கும் உபயோகமுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட நேரத்திற்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் ரொம்ப நன்றி மேடம்.
நன்றிம்மா.